Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் இருக்கிற மாசாணியம்மன் கோயிலுக்கு தான். நாங்கள் போகிற வழியெல்லாம் செமையாக இருந்துச்சு. நீங்களே இப்போ பாருங்களேன், நல்லா வந்து நம்ம அது எப்படி நல்லா பேலஸ் மாதிரியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரீஸ் எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் அந்த மாதிரி கவர் ஆகி ஒரு கேவ் மாதிரி இருந்துச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் போன டைம் வந்து 6 o'clock மாதிரி இங்கேருந்து கிளம்புனோம். அங்கே வந்து ஒரு 10 o'clock மாதிரி ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து இருந்துட்டு அங்கெல்லாம் நாங்கள் ப்ளேஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் நாங்கள் வந்துட்டோம். ஆனால் நல்லா கிளைமேட் வந்து செம கூலாக இருந்துச்சு. அப்புறம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஜாலியாக போயிட்டு வந்தோம். போயிட்டு வரும்போது நாங்கள் கூட டெஸ்க்கு கூட வாங்கினோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே போகும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மழையே கடைசியில் வரலை. அப்புறம் வந்து திடீர்னு ஒரு 8 o'clock வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கிளைமேட் சில்லுன்னு இருந்துச்சு. வீட்டுக்கு மேலே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு, அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அவ்வளோக்கும் சுடலை. நம்ம இங்கெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே போய் ரீச் ஆனோடனே கோயில் பாருங்க அங்கே. அண்ட் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு கோயிலே பார்க்க. கோயிலுக்குள்ளெல்லாம் புறா இருந்துச்சு, உள்ளே வந்து அலோவ் பண்ணலை. அப்புறம் நாங்கள் போயிட்டு வர்ற வழியில் இந்த அங்கே பாருங்கள், இப்போ நான் ஜூம் பண்ணி காமிப்பேன். அங்கே தான் நாங்கள் வந்து போனோம். நல்லா பெரிய இதாகவே இருந்துச்சு, ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. அதனால அப்பா வந்து அந்த பக்கம் விடலை. அப்பாட்ட எப்படியோ பெர்மிஷன் கேட்டு கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் ஸ்டெப்பை இருக்கிற மாதிரி இடத்துல போய் நான் நின்றுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அங்கே நாங்கள் வந்து ஒரு ஃபன்னாக இருந்தோம். ஒரு 1 hour மாதிரி இருந்தோம் அங்கே. நாங்கள் வந்து அங்கே வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்தோம். ஷார்ட்ஸ் 4-5 தான் வந்து எடுத்தோம். அப்பா தான் எங்களை வந்து அங்கங்கே ஷூட் பண்ணாங்க. அப்புறம் நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து இந்த பக்கம்லாம் வந்து நிறைய மீனெல்லாம் இருந்துச்சு, காலெல்லாம் கடிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து விளாண்டுருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, கூட்டமாக இருந்துச்சு. அண்டு ஜாலியாகவே இருந்துச்சு. எச்சு தான் வந்து பயந்துகிட்டே இருந்தா. கடைசியில் அவளும் வந்து நல்லா ஜாலியாக இது பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் நாங்கள் அங்கங்கே எந்திரிச்சு எந்திரிச்சு நின்றுட்டு இருந்தோம். நாங்கள் வேறு இதுக்கு ட்ரெஸ்ஸே எடுத்துகிட்டு போகல, அதே ட்ரெஸ்ஸில் இது பண்ணி நான் வேறு நல்ல வேளை ட்ராக் தான் வந்து போட்டு போயிருந்தேனா, அதனால் எனக்கு வந்து டக்குன்னு காஞ்சிச்சு. எச்சுக்கு தான் ஜீன் காயவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டா. அவள் காதுலெல்லாம் தண்ணி போயிருச்சு. அப்புறம் அப்பா வந்து 2-3 வீடியோஸ் எடுத்தாங்க. அந்த வீடியோ இப்போ காமிக்கிற பாருங்கள். நாங்கள் வந்து 1 2 1 2 1 2ன்ட்டு எச்சுக்கு பயமாக இருந்ததுனால நாங்கள் அப்படி போனோம். செம்ம ஜாலியாக ஃபன் நல்லாவே பண்ணினோம். இதுதான் வந்து என்னோடய பெஸ்ட் டே அவுட்னே நான் சொல்லுவேன். அங்கே பாருங்க, இந்நேரம் நான் வந்து தடுக்கி விட்டு விழுந்திருப்பேன். நல்லா ஃபாஸ்ட்டாக தண்ணி போச்சு. இந்த பக்கம் அவ்வளோக்கு போகல. நாங்கள் வந்து அந்த ஃபாஸ்ட்டாக இருக்கிற இடத்துக்கு போகணுன்ட்டு நாங்கள் வந்து போனோம். அந்த பக்கம்லாம் நல்லாவே இருந்துச்சு. நல்லா கேரளா மாதிரியே இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து கேரளா பக்கத்தில் தானே, 1 ஹவரில் வந்து கேரளா. நாங்கள் வந்து ரொம்ப டைம் ஆயிரும், ஆல்ரெடி எல்லாத்துக்கும் டயர்டாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம். அந்த இடம் தான், இதுக்கு பின்னாடி தான் வந்து நான் வந்து போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அப்பா விடலை. இதை போயிட்டேன் நான். அப்புறம் அந்த சைட்லேயே நான் வந்து அந்த ஓரத்துலேயே வந்து ஸ்விம்மிங் பண்ணேன். கையெல்லாம் அடிச்சிருச்சு.
அப்புறம் அப்பா வந்து அந்த பக்கம் போகக்கூடாதுன்ட்டாங்க, ரொம்ப ஆழமாக இருந்தனால. நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா வந்து எங்களை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மெமரிஸ் தானே கைஸ். அப்புறம் நல்லா இது ரிவர் மாதிரி தான் நல்ல தண்ணியாக இருந்துச்சு. நான் வந்து தெரியாமல் முழுங்கிட்டேன். முழுங்கினோடனே பார்த்தா வீட்டில் குடிக்கிற தண்ணியாகவே இருந்துச்சு தெரியுமா. அதை விட என்ன இங்கே ஆரோவாக இருக்கும், அங்கே வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் நல்லா நாங்கள் வர வழியில் நல்லா பிரியாணியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் வந்தோம். அங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு. கடைசியில் அப்பாவும் உள்ளே இறங்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் கூட வந்து ஒரு அண்ணா வந்திருந்தாங்க, அவங்களும் உள்ளே இறங்கிட்டாங்க. நாங்கள் வந்து நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணோம். அங்கே போனதே ஃபன்னுக்குன்னு தான் வச்சுக்கோங்களேன். அப்புறம் எச்சு தான் வந்து பயந்துட்டு அங்கே பாருங்கள், அந்த அண்ணா வந்து டயெல்லாம் அடித்தாங்க. எச்சு பயந்துட்டு அப்பா மேலெலாம் ஏறிக்கிட்டா. அப்புறம் அவள் உள்ளே போய் வாபிள் பண்ணிகிட்டு இருந்தா. சரி ஓகேன்ட்டு அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்ட இடத்துல வந்து நானும் எச்சும் ஒரு ரீல் பண்ணோம் பாருங்கள். இப்போ அது ட்ரெண்டிங், இன்ஸ்டா ட்ரெண்டிங்கு. அப்புறம் நாங்கள் வந்து வர வழியில் அந்த கரும்பு சக்கரைலாம் நேச்சுரலாக மேக் பண்ணுற இடத்துக்கு போனோம். அதுதான் வந்து வந்து பேனாமா, அதில் தான் வந்து காய்ச்சி இதில் ஊற்றி இந்த மாதிரி பண்ணுவாங்களாமா. நாங்கள் வந்து போய் வாங்கின டைமில் நல்லா ஹீட்டாக இருந்துச்சு. அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் போய் அதை வந்து காய வச்சுக்கோங்கன்ட்டு. இதுதான் வந்து மிஷினாமா. அந்த கரும்புலேருந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்து அதில் ஊற்றி இது பண்ணுவாங்களாமா. ஆனால் இந்த ஒருத்தவங்க வந்து இந்த கரண்டி வச்சு இது பண்ணாங்க, இன்னொருத்தவங்க வந்து அதை ஆற வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா டெய்லி ஏதோ மிக்ஸு மாதிரி தருவாங்க. அது என்னமோ உளுந்தங்கஞ்சி என்னமோ அதை எப்போவுமே போடுவாங்களா, அதனால நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் வாங்குறத விட இது வந்து நல்லாவே இருந்துச்சு. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அவங்கெல்லாம் சூப்பராக பண்ணாங்க. அது பார்க்க எனக்கெல்லாம் இது இப்படி தான் வருமோ அப்படின்ட்டு இருந்துச்சு. இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அண்ட் அந்த பக்கம் அந்த ஆன்ட்டியெல்லாம் இருந்தாங்க, அவங்க நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதை வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் அந்த மெஷினில் வந்து சவுண்டு கேட்கும். அதே டைமில் அது வந்து ஒரு கட்டிங் மாதிரி இருந்துச்சு. அதை வச்சு அவங்க இது பண்ண இது பண்ண அது கூலாகிட்டு அதுவும் நல்லா நைஸ் பண்ணிடும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய குண்டாக்கு அடுப்பு, அந்த அடுப்பில் வந்து இதெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அந்த மிஷின் நான் இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பக்கம் வந்து அந்த சக்கை வந்து வெளியே வருமாமா. இங்கே வந்து அந்த கரும்பு ஜூஸ் வரும்னு நினைக்கிறேன், தெரியல. ஆமாம் ஆமாம், அப்படி தான் வரும். அடுத்து வந்து இங்கே வந்து அந்த கரும்பை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுவாங்க. இந்த பக்கத்துலேருந்து ஜூஸ் வரும், அந்த பக்கத்துலேருந்து சக்கை வரும். அண்டு இந்த மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு நாங்கள் செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.